வணக்கம். இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான ஒரு தேங்காய் பால் சர்பத் தாங்க பண்ணுறேன். இந்த சர்பத்தை செஞ்சு கொடுத்துட்டா பாருங்களேன், வீட்டில் உள்ளவங்களாம் வேறு சர்பத்தே வேணான்னு சொல்லுவாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் வந்து உடச்சிட்டு அந்த தேங்காயில் பின்னாடி உள்ள கருப்பெல்லாம் நல்லா எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ஒரு 5-6 பாதாம் பீசின் எடுத்துருக்கிறேன். இப்போ அது வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சிடலாம். நைட்டு ஊற வச்சிட்டோம்னா காலையில் நிறையா வந்துடும். ஒரு 10 பாதாம் பருப்பு எடுத்துருக்கிறேன். உடனடியாக நம்மளுக்கு தேவைண்டா கொஞ்சமாக சுடு தண்ணி காய வச்சுட்டு அதில் ஊற்றிட்டோம்னா ஒரு 5 நிமிஷத்தில் வந்து அந்த தோல் உரிக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்துடும். தேங்காய் பாருங்கள், அது பின்னாடி உள்ள தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்படி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்துக்கிட்டோம்னா பால் வந்து நல்லா ஒயிட் கலரில் கிடைக்குங்க. அதுக்கு தான் அப்படி எடுத்துக்கிறது. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து வடிகட்டிக்கலாம். திரும்பவும் இன்னொரு முறை வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இன்னொரு முறை எடுத்த பாலை வந்து திரும்பவும் வடிகட்டிக்கலாம். நல்லா அந்த சர்க்கரையில் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பால் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சர்பத்து. இந்த சக்கையை வந்து வேஸ்ட் பண்ண வேணாங்க. ஏன்னா 2 தடவை தான் நம்ம வந்து பால் எடுத்துருக்குறோம். ஏதாச்சும் பொரியலுக்கோ குழம்புக்கோ நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம் அந்த சக்கையை. இப்போ வடிகட்டின தேங்காய் பாலை வந்து திரும்பவும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இனிப்புக்காக ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அந்த சுகர் வந்து கரையிற அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைச்சிட்டு வந்த தேங்காய் பாலை திரும்பவும் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். இப்போ ஏலக்காய் வந்து நல்லா பிழிஞ்சிட்டு அதை வெளியே எடுத்துடலாம். பாதாம் பருப்பு பாருங்கள், ஊற வச்சு 5 நிமிஷம் தான் ஆகுது. இப்போ நான் தோல் உரித்து காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளுக்கு வந்து அவசரமாக தேவைண்டா இப்படி சுடுதண்ணியில் ஊற வச்சிட்டோம்னா பாருங்கள் டக்குன்னு உரிச்சிடலாம். இதே மாதிரி எல்லா பாதாம் பருப்பையும் உரிச்சுக்கிறேன். பாதாம் பருப்பில் தோலெல்லாம் எல்லாமே உரிச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறலாம். அரைச்சிட்டு வந்து அந்த பாதாம் பாலையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நான் வந்து முழு ஏலக்காவாக சேர்த்துருந்தேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பொடியை யூஸ் பண்ணிக்கோங்க. பாதாம் பிசின் பாருங்கள், 4 பீஸ் தான் போட்டேன். பாருங்கள் எவ்வளோ வந்துருச்சுன்னு பாருங்கள். பாதாம் பிசின் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குளிர்ச்சி தரக்கூடிய, ஏன்னா இப்போ வெயிலெலாம் ரொம்ப இருக்கு இல்லைங்களா, இந்த பாதாம் பிசினை வந்து அடிக்கடி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து பாதாம் பிசின் சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காய் பால் சர்பத்தை சேர்த்துக்கலாம். தேங்காய் சர்பத்து சேர்த்த முன்னாடி ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். இப்போ டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக பிஸ்தா பருப்பு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. அடிக்கிற வெயிலுக்கு இப்படி சூப்பரான ஒரு ஜில்லுன்னு தேங்காய் பால் சர்பத் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.